ஹாய்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ரோஸ் பூங்காவுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஜெஸ்வி, நீ இறங்கு, அண்ணன் வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்.
சீக்கிரம் வண்டி நிப்பாட்டிட்டு வானே, நம்ம தூண்டில் எங்க போடுறதுன்னு பார்ப்போம்.
ஜஸ்வின், இங்கே தூண்டில் போடுமா, இங்கே தான் நிறைய மீன் இருக்கிற மாதிரி இருக்கு.
சேட்டா மச்சான், இங்கேயே தூண்டில் போட்டுருவோம் என்ன?
இங்கே பாடுற மாப்பிள்ள, இல்லை சுழல் இருக்கு, தூண்டில் போட்டால் இழுத்துரும்.
ஆமாண்ணே, இப்போ என்ன பண்ணுறது? அப்போ வேணா கொஞ்சம் நம்ம தள்ளி போய் போட்டு பார்ப்போமாண்ணே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சுழல் இருக்கிறனால நம்ம கொஞ்சம் தள்ளி போய் போட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் தள்ளி வந்து தூண்டில் போட்டிருக்கோம். மீன் மாட்டுறான்னு பார்ப்போம்.
என்னடா மீன் வந்து வந்து இறைய மட்டும் சாப்பிட்டு போகிறது, தூண்டில் ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேக்கி.
ஆமாண்ணா,
ரொம்ப நேரமாக தூண்டில் போட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒரு மீன் கூட சிக்கலை. மீன் பிடிக்க போய் நாங்கள் வேலை கருவாடானு தான் மிச்சம். வாடா கிளம்புவோம்.
ல ல ல ல ல ல ல லா ல ல ல ல ல ல ல ல லா. ஐ நொங்கு,
ஐ பதனி.
பார்க்க குட்டி குட்டி பலூன் மாதிரி அழகா இருக்கேன்னு தூக்கி பாட்டா செம வெயிட்டு, தூக்கவே முடியல. நமக்கு எடுக்கு ஒம்பு டுவை.
வெயிலுக்கு இதமாக பதனி குடிக்கிறது என்ன ஒரு சுகம்.
அல்லே நொங்கு போட்டு பதனி அல்டிமேட்டு. மேலும் என் உடல் சூட்டை குடிக்க பீச்சில் ஒரு ஆனந்த குளியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. ஓகே,
பாய்.